பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனே பாண்டி முனீஸ்வரராக குடிகொண்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு முன்பு மதுரை மாநகரம் இருந்தது என்று கூறுகிறார்கள். இதனை மெய்ப்பிக்கும் வகையில் கோவிலை சுற்றிய வயல்வெளி வரப்புகளில் பெரிய பெரிய செங்கற்களை கொண்ட கோட்டை சுவர்கள், மதில்கள் இன்றும் உள்ளன. மன்னர் அரண்மனை பகுதியும் இந்த பகுதியில் இருந்ததற்கான தொல்லியல் கூற்றுகளும் இருக்கிறது. அதனால் இவரை பல மதுரை பாண்டீஸ்வரர் என்று அழைக்கின்றனர். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இங்கு பாண்டி முனீஸ்வரராக கோவில் கொண்டது எப்படி பார்க்கலாம். காவேரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த கோவலன் கண்ணகியை மணந்து இன்பமாக வாழ்ந்து வந்தான். இதற்கிடையே ஆடல் அரசி மாதவி மேல் மோகம் கொண்டு அங்கேயே தங்கினான். இதன் காரணமாக கோவலன் செல்வத்தை எல்லாம் இழந்தான். அப்போது ஒரு முறை மாதவி இந்திர விழாவில் கானல் வரி பாடலை பாடினாள். இதன் உட்பொருளை தவறாக புரிந்து கொண்ட கோவலன் மாதவியை பிரிந்து கண்ணகியிடம் மீண்டான். அதன் பிறகு கோவலன் வணிகம் செய்யும் பொருட்டு கண்ணகியுடன் மதுரைக்கு சென்றான். அங்கு கண்ணகியின் சிலம்பை விற்று வரவேண்டி கோவலன் மதுரை கடைவீதிக்கு சென்றான். அப்போது பாண்டிமா தேவியின் காற்சிலம்பை திருடிய பொற்கொல்லன் கோவலன் மேல் பொய்ப்பழி சுமத்தினான். அதனை மன்னன் நம்ப கோவலன் கொலை செய்யப்படுகிறான். இந்த நிலையில் கணவன் கொல்லப்பட்ட செய்தி அறிந்ததும் கண்ணகி நேராக அரண்மனைக்கு சென்றாள். மன்னனிடம் நியாயம் கேட்டாள். அப்போது கள்வனை கொலை செய்வது கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி என்று மன்னன் கூறினான். அதற்கு கண்ணகி, என் கணவர் விற்பதற்காக எடுத்து வந்திருந்த கால் சிலம்பு மாணிக்க பரல்களை உடையது என்றாள். அதற்கு அரசன், என் மனைவி கால் சிலம்பில் முத்துப்பரல்கள் உள்ளன என்றான். இதனைத் தொடர்ந்து கோவலனிடம் கைப்பற்றிய சிலம்பு உடைக்கப்பட்டது. அப்போது அதில் மாணிக்க பரல்கள் இருந்தன. இதனை கண்டு அதிர்ந்த பாண்டிய மன்னன், பொன் தொழில் செய்யும் கொல்லனின் பொய்யிரை கேட்டு அறநெறி தவறிய நான் அரசன் அல்ல, நானே கள்வன், என் வாழ்நாள் அழியட்டும் என்றபடி மயங்கி விழுந்து இறந்தான். தவறான நீதி வழங்கிய பாண்டியன் நெடுஞ்செழியன் தன் உயிரை மாய்த்து கொண்டான். அதன் பிறகு பாண்டிய மன்னனின் ஆத்மா சிவபெருமானிடம் சென்றது. அப்போது நீதிக்காக உயிரை நீத்த நீ மீண்டும் மானிட பிறவி எடுத்து உன் பிறவிக்கடன் தீர்ப்பாய் என்று சிவபெருமான் ஆசீர்வதித்தார். இதனை கேட்ட பாண்டியன் நெடுஞ்செழியன், எனக்கு மீண்டும் மானிட பிறவி வேண்டாம், என்னை பூஜித்து மானிடர்கள் வழிபடட்டும், நான் அவர்களை காத்து அருளும் பொருட்டு எனக்கு தீய சக்திகளை வெல்லும் வரம், தீயவர்களை கொல்லும் வரம், நம்பியவர்களுக்கு அருள்புரியும் வரம் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் என்று ஆசி கூறினார். அதன் பிறகு மதுரை மாநகரி கிராமத்தில் இறைவனை நோக்கி தவம் இருந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படியே கல்லாக மாறி பூமிக்குள் மறைந்தார். இந்த நிலையில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளியம்மாள் பெரியசாமி தம்பதியர் கரூரிலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக மதுரைக்கு வந்தனர்.
வழியில் இருட்டிவிட்டதால் மாட்டுத்தாவணி அருகிலுள்ள மானகிரியில் தங்கினர். அப்போது வள்ளியம்மாள் கனவில் முனிவர் தோன்றி, நான் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறவி எடுத்துள்ளேன். அந்த பாவத்தின் நிவர்த்திக்காக இதே இடத்தில் ஈசனை நோக்கி 8 அடி மண்ணுக்குள் தியானம் செய்து வருகிறேன். என்னை மீட்டு எடுத்து வழிபட்டால் அன்னாரின் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் என்று கூறி மறைந்தார். அதை கேட்ட அவர்கள் அதிர்ச்சியும் சந்தோஷமும் பெற்று அதன் அடிப்படையில் ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி வள்ளியம்மாள் கனவில் சாமி சொன்ன இடத்தை தோண்டிய போது அங்கே மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்து நீண்ட ஜடாமுடியோடு சுவாமி சிலை சமணம் இட்ட தவகோலத்தில் கிடைத்தது. அந்த சிலையை வெளியே எடுத்து வைத்து கும்பிடத் தொடங்கினார்கள். அப்போது பாண்டி முனீஸ்வரர் ஒரு தடவை நேரில் காட்சி தந்து, நான் வெயிலில் காய்கிறேன், மழையில் நனைகிறேன் என்று கூறினார். அடுத்த நாளே பனை ஓலையால் குடிசை அமைத்து அங்கு பாண்டி முனீஸ்வரரை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். தற்போது கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மகா மண்டபம் கட்டப்பட்டு மிகப்பெரிய கோவிலில் அருள்பாலித்து வருகிறார் பாண்டி முனீஸ்வரர். முனிவர் வேடத்தில் சிவன் இருந்ததால் முனீஸ்வரன் என்றும், பாண்டிய மன்னன் தான் முனீஸ்வரனாக இவ்விடம் வந்துள்ளேன் என்று அருள் வந்து ஆடிய பெரியசாமி கூறியதாலும் அன்று முதல் இக்கோயில் தெய்வம் பாண்டி முனீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். இங்கு உலகின் பிற காவல் தெய்வம் போல அல்லாமல் முனீஸ்வரர் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இவர் குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை வரம் தருவது முதல் பேய் பிசாசு பிடித்தவர்களுக்கு நிவர்த்தி தருதல் வரை அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி வைக்கிறார். இவருடைய சிறப்பு அம்சங்கள்: இங்கு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனே தர்ம முனீஸ்வரராக இருந்து ஆட்சி புரிகிறார். கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் மட்டுமின்றி அந்த வழியாக செல்லும் இறை நம்பிக்கையுள்ள பக்தர்களிடமும் அதிக திருவிளையாடல்களை நடத்துகின்றார். இப்போதும் நிறைய பக்தர்கள் இவரை நேரில் பார்த்திருப்பதாக கூறுகிறார்கள். பெரும்பாலும் முதியவர் வேடத்தில்தான் பாண்டி முனீஸ்வரர் தோன்றுவதாக மக்கள் நம்புகிறார்கள். துயரங்களோடு வரும் உண்மையான பக்தர்களுக்கு வெறும் சிலையாக மட்டுமின்றி நேரில் வந்து பிரச்சனைகளை தீர்த்தும் வைக்கின்றார். இந்த கோவிலுக்கு வந்து முழு மனதோடு வழிபட்டு சென்றால் வெற்றி நிச்சயம் என்கிறார்கள். இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று மனபாரங்களை கொட்டுங்கள். உங்கள் துயரங்களிலிருந்து நிச்சயம் பாண்டி முனீஸ்வரர் காத்து நிற்பார். பாண்டி முனீஸ்வரர் கோவில் தினமும் காலை மாலை இருவேளையும் பூஜை நடைபெறுகிறது. பூஜையின் போது எப்போதும் கூட்டம் அலைமோதும். பாண்டி முனீஸ்வரரை மதுரை மட்டுமல்லாது தேனி, விருதுநகர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். இந்த கோவிலில் விநாயகர், சமயகருப்பசாமி, ஆண்டிச்சாமி, சுப்பிரமணியருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. பாண்டி முனீஸ்வரர் வெந்நீர் ஆடை சாத்தி பால், மணமிகு தைலம், சந்தனம், ஜவ்வாது, பொங்கல் மற்றும் தேங்காய் பழம் போன்றவைகளை கொண்டு வந்து அவருக்கு வழிபாடு செய்கின்றனர். இங்கு சமய கருப்பசாமிக்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டும் சாராயம், சுருட்டு போன்றவற்றை படைத்தும் வழிபட்டு வருகின்றனர். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொட்டில் கட்டி முனீஸ்வரிடம் வேண்டிக் கொள்வார்கள். கருணை உள்ளம் கொண்ட அவர் மழலை செல்வம் கொடுக்கிறார். பல்வேறு வேண்டுதல்களுக்கும் பக்தர்களுக்கும் கோவிலில் காணிக்கைகளாக செலுத்திய மணி அங்கு குவிந்து கிடக்கிறதையும் காண முடிகிறது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாடல் வரி உண்டு. அதற்கு பொருத்தமானவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். மனிதனாக வாழ்ந்து தன்னுடைய மாண்பு தவறான வழியில் நீதி வழங்கிவிட்டதே என்று அறிந்த மன்னன் உடனே தன் உயிரை மாய்த்து கொண்டான். இப்பேற்பட்ட மனிதன் தன் நீதி தவறியதை நினைத்து உயிரையே விட்டு அந்த மனிதன் இந்த உலகில் தெய்வமாக இருப்பதுதான் அது அவனுக்கு செய்யும் இயற்கையின் நன்றி என்று அறிந்த சிவபெருமான் மீண்டும் அவர் தெய்வமாக வாழ அனுமதி கொடுத்து மதுரை நகரில் இன்று பாண்டிமுனி என்ற பெயரில் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். மதுரை செல்லுங்கள். பாண்டியன் நெடுஞ்செழியன் மறு அவதாரமான பாண்டிமுனி அவர்களிடம் உங்கள் வரங்களை சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை தீர்க்கப்பட்டு வளமான வாழ்வை பெறுங்கள்.